Hi friends, welcome to Bakkiyam creational channel. உங்களை அன்போடு அழைக்கிறது. இன்றைக்கி சேனலில் நம்ம என்ன வீடியோ போட போகிறோம்னா, 36 இன்ச்சு பாடி சுற்றளவில் ஒரு 5 ப்ளவுஸு நம்ம பிரித்து வச்சோம் இல்லையா, அதை வந்து நம்ம எப்படி தைக்கிறது, 41 இன்ச்சியாக எப்படி நம்ம கொண்டு வர்றது, அந்த அளவை அது எப்படி தைச்சா 41 இன்ச்சு நம்மளுக்கு பாடி சுற்றளவு கிடைக்கும் அப்படிங்கிறதான் இன்றைக்கி உங்கள்கிட்ட நான் தெளிவாக சொல்ல போகிறேன். நம்ம வீடியோவை கட் பண்ணாமல் பாருங்கள். லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். தொடர்ந்து நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். இதரையும் சப்போர்ட் கொடுத்துருக்கீங்க. இனியும் உங்களுடைய சப்போர்ட் வந்து பாக்கியம் கிரியேஷனல் சேனலுக்கு தேவைப்படுது. தொடர்ந்து நம்ம வீடியோவை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போது இந்த கோல்டு கலருக்கான கோல்டு கலர் நூலே நம்ம போட்டுக்கிட்டோம். பாபின் வந்து பாருங்கள், அதே கலர் நூல் நம்ம போட்டுக்கிட்டோம். இப்போ நம்ம பிரித்து விட்டோம் இல்லையா, இந்த இடம் பிரித்து விட்டோம். இது வந்து பின்பக்க அளவு, இது வந்து கை. இப்போ என்ன செய்கிறோம், ரொம்ப ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக இதை எப்படி தைக்கிறது அப்படின்னு தான் சொல்ல போகிறேன். பாருங்கள், நம்ம பிரித்து விட்டதுக்கு பிறகும் அந்த ஐயா தைக்கும்போது பிசுரெல்லாம் அவன் உருட்டி தைச்சதுனால இப்போ நம்மளுக்கு பிரித்து விட்டோன்னே அளவு நிறையா கிடச்சிருக்கு. இந்த அளவு நிறையா கிடச்சிருக்கு. இப்போ ஷோல்டர், இது வந்து ஷோல்டர். இந்த ஷோல்டர்லேருந்து நம்ம ரெண்டு துணியும் ஒரே துணியாக வச்சு தையல் போட்டுக்கிறோம். ஒன்று மேலே ஒன்றா வச்சு இப்போ தையல் போட்டுக்குவோம். இப்படி சென்டர்லேருந்து இது ஒரு காக்கா கொடுத்துட்டு எந்த துணியும் நம்ம இழுக்க வேண்டியதில்லை. தச்சுட்டு நம்ம ஒரு ஓவர்லாக் போட்டு கொடுத்துருவோம். அந்த சகோதரிக்கு இதில் ஒரு ஓவர்லாக் போட்டு கொடுத்துருவோம். காக்கா அடிச்சிட்டோமா, அந்த படிமானம் நம்மளுக்கு கரெக்டாக கிடச்சிருச்சு. ஏன்னா இது பிசுறு வந்துக்கிட்டே இருக்குது, அதனால நம்ம ஒரு ஓவர்லாக் போட்டு கொடுத்துருவோம். ஃபஸ்ட்டு தைக்கிறது எப்படி அப்படின்னு தான் உங்களுக்கு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் இந்த பக்கம் அதே ஷோல்டரில் பாருங்க, அதே ஷோல்டரில் நம்ம வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு இப்படி சமமாக வச்சுக்கணும். துணியை வந்து எந்த துணியும் இழுக்க வேண்டாம்.
நம்ம வந்து பாடி சுற்றளவுக்காக தான் நம்ம பிரித்து விட்டோம். இப்போ அப்படியே பெரட்டி இங்கேருந்தே இந்த கார்னரில் நம்ம அழகாக அப்படி வச்சுட்டு போடுவோம். இதில் நம்ம ஓவர்லாக் கொடுக்க போகிறோம், நல்லாவே இருக்கும். கை வந்து இது மாதிரி நம்ம ரெண்டு தையல் நம்ம கம்பல்சரி போடணும், அதை போட்டுட்டோம். இப்போ இந்த பக்கமும் தச்சுக்கிறோம். இந்த உள்ள பிசுறுகள்லாம் நம்ம, ஏன்னா இது பழைய ப்ளவுஸ் தானே, அதனால நம்மளுக்கு இதை எடுத்துக்கிறோம். கட் பண்ணும்போது பார்த்து கவனமாக கட் பண்ணிக்கணும், அவ்வளோதான். இப்போ இந்த பக்கத்தையும் தச்சுக்கிடுவோம். இப்போ ரெண்டு பக்கமும் கை நம்ம ஜாயின் பண்ணிட்டோம். நல்லா அந்த சென்டரில் இப்படி பிடிச்சிக்கிட்டு இப்படி மடிக்கணும். நம்ம வந்து ஒட்டில் தான் தையல் போடணும். கையளவை ஃபஸ்ட்டு இதை ஓவர்லாக் போட்டு வந்துடுவோம். ஓகே,
இப்போ கையோட அளவுகள் நம்ம தச்சிருக்கோம் இல்லையா, அது வந்து நம்ம ஓவர்லாக் போட்டுக்கிறோம். நான் வந்து ஓவர்லாக் தான் போட்டுக்கிட்டு இருக்கேன். இது மாதிரி நம்ம பழைய ஜாக்கெட்டாக இருக்குதுன்னு நினைக்காம அந்த கஸ்டமருக்கு தச்சு கொடுக்குறது அவங்களுக்கும் சந்தோஷப்படுவாங்க. ஏன்னா அந்த பாப்பா வந்து ஒரு வார்த்தை சொன்னாங்க, எங்கள் அப்பாவோட ஞாபகமாக இந்த சட்டையெல்லாம் தான் எனக்கு அப்படின்னு சொன்னாங்களா, அதனால எனக்கும் சந்தோஷமாக இருந்துச்சு. சரி கொடுங்கம்மான்ட்டு இன்றைக்கி நான் புது ஜாக்கெட் தைச்சாவே அதிகமாக தைப்பேன், இருந்தாலும் அவங்களுக்கு இதை நம்ம தச்சு கொடுப்போம் அப்படின்னு நான் தச்சு கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா இந்த டிசைன் இருக்குது, உள்ளே வெளியே பார்த்துக்கிட்டோம். இப்போ நல்ல பக்கத்தை நம்ம போட்டுக்கிட்டு இப்போ இந்த கையை ஜாயின் பண்ணியிருக்கோம் பாருங்கள். அந்த கையோட இப்படியே நம்ம இப்போ மடிக்க போகிறோம். எப்படி மடிக்கிறோம் பாருங்கள். இங்கே பாருங்க, தூக்கி போட்டோமா. நிறைய பேர் என்ன செய்கிறாங்கன்னா, ஜாக்கெட் பத்தலை அப்படின்னா அதை சரி பண்ணி போட மாட்றாங்க. ஏன்னா ஆமாம் அதை போய் சரி பண்ணிட்டுரு அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் இந்த சகோதரி நம்ம அப்பா தச்சு கொடுத்த ப்ளவுஸு நம்ம வந்து ஞாபகமாக இதை நம்ம போடணும் அப்படின்னு. இந்த துணி அவ்வளோ ஒரு அருமையான கிளாத். இந்த கிளாத் வந்து ரொம்பவே அருமையான கிளாத், பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. கொடி கொடியாக பூவு, இந்த பார்டர், இந்த டோலி நூல் கொடுத்து இந்த வளைவு, இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதனால் அந்த சகோதரி எடுத்த முடிவு எனக்கு ரொம்ப மனசுக்கு சந்தோஷமாக இருக்குது. இது மாதிரி யாரும்
தச்சு போடணும் அப்படின்னு யாரும் இல்லை, ஒரு சிலர் நினைக்க மாட்டாங்க. ஆமாம் போ, இதை போய் தச்சு போட்டுக்கிட்டு அழகாக எவ்வளவோ இருக்குது, நம்ம ஒரு துணி எடுத்து தச்சு டிசைனாக இப்போ உள்ள மாடலாக தச்சு போட்டுக்கலாம் அப்படின்னு நினப்பாங்க. இப்போ அந்த ப்ளஸ் வந்து கரெக்டாக நம்மளுக்கு வரணும். அந்த இடத்துல கொஞ்சம் அழுந்தி தையல் கொடுத்துக்கிறோம். இப்போ பிடிக்கும்போது கரெக்டாக இருக்குது. நம்ம எதையும் இழுக்கலை, இழுக்கக்கூடாது. இழுக்காமல் நம்ம வந்து சுற்றளவு பிரச்சனைக்காக தான் நம்ம இதை வந்து இப்போ பிரித்ததே. சேர்த்து வச்சு கொஞ்சம் ஒரு துணி இதாக இருக்குது அப்படின்னா நம்ம குளிரை கொடுத்து தைக்க வேண்டியது. ஒரு இலையாடிட வேண்டியது. இப்போ அளவு பார்த்துக்கலாமா? ப்ளவுஸோட அளவு எடுத்து அளவு பார்த்துக்கிறோம். இப்போ ஃபஸ்ட்டு பின் பக்கத்தோட அளவு நம்ம பார்த்துக்கிறோம். பின் பக்கம் நம்ம வந்து இந்த அளவுக்காக தான் நம்ம எல்லாத்தையுமே பிரித்தோம். இந்த ஆம்கோல் அளவு வந்து சுற்றளவு பார்த்திங்களா? இப்போ இதில் நான் வரேன், தையலில் வச்சுக்கிட்டேன். அதே மாதிரி இந்த பக்கமும் வச்சுக்கிட்டேன். கரெக்டாக இருக்கு பாருங்க. கரெக்டாக தெரியுதா? இந்த தையலுக்கும் இந்த தையலுக்கும் கரெக்டாக தெரியுதா பார்த்தீங்களா? பாருங்கள், இந்த ப்ளவுஸோட அளவுக்கும் இந்த நம்ம இப்போ தச்சுக்கிட்டு இருக்க ப்ளவுஸுக்கும் பின்பக்க அளவு கரெக்டாக நம்மளுக்கு வந்துருச்சு. அது மாதிரி நம்ம முன்பக்கத்தோட அளவை பார்த்துக்கிறோம். அது மாதிரி நம்ம இந்த ஊக்கு, அதாவது கழுத்துலேருந்து ஊக்கு கட்டியிருக்கோம் இல்லையா, அந்த இருக்கு பாருங்க, இப்படி பிடிச்சிக்கணும். பிடிச்சிக்கிட்டு இந்த அளவையும் நம்ம பார்த்துக்கிட்டோம். சரியாக இருக்கா? ரெண்டு அளவுகளும், இந்த அளவும் சரியாக இருக்குது, இந்த அளவும் சரியாக இருக்குது. அப்படியே பிடிச்சோம். ஜாக்கெட் தச்சு முடிச்சுட்டு அளவு பார்க்குறதும் அப்படி தான் பார்க்கணும். பின்னாடி அளவும் நம்மளுக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ இதிலேருந்து இந்த அளவு
இதாங்க ஜாக்கெட்டுக்கான அளவு. இப்போ நம்ம 41 இன்ச்சுக்கான சுற்றளவு நம்ம தைச்சிட்டோம். இப்போ உள்ளே வந்து நல்லா அழுத்தமாக புடிமானமாக தையல் இருக்கணும். அதுக்காக என்ன செய்ய போகிறோம், இப்போ ஒரு தையல் போட்டதோடு நம்ம அளவு கொடுத்துக்கிட்டோம். இப்போ இடுப்பு அளவெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டு நம்ம அதுக்கு தகுந்தவாறு பிடிக்கணும்.
இப்போ நம்மளுக்கு 5 ப்ளவுஸும் 41 இன்ச்சு பாடி சுற்றளவுக்கான அளவுகள் எடுத்து நம்ம தச்சிட்டோம். அளவு ப்ளவுஸும் அதிலேயே வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ 5 ப்ளவுஸும் நம்ம தச்சு சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். அந்த சகோதரி வந்தோன்னே நம்ம கொடுப்போம். கொடுத்துட்டு நான் ஃபோன் அடிச்சிருக்கேன், வரேன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து இந்த ப்ளவுஸை வாங்கிக்கிட்டு மனசில் எவ்வளோ சந்தோஷம் அவங்களுக்கு இருக்குன்னு பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி.